அத்தியாயம் 12:2 தொடர்கிறது. ஆனால் ஆக்கிரமிப்பு எப்போதும் விரக்தியின் விளைவாகும் என்பதற்கான மிகவும் வியத்தகு உதாரணம், அமெரிக்காவில் உள்ள சில ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் போன்ற சிறுபான்மை குழுக்களின் வெளிப்படையான ஆக்கிரமிப்பில் காணப்படுகிறது. தவிர்க்க முடியாமல் விளைந்த ஆக்கிரமிப்பு அமெரிக்க காட்சியில் அடக்கி வைக்கப்பட்ட விரோதம், சமரசமற்ற கோரிக்கைகள், ஆத்திரமூட்டும் ஆர்ப்பாட்டங்கள், வன்முறை அச்சுறுத்தல்கள் மற்றும் ஏராளமான கலவரங்கள் மூலம் வெடிக்கும் வரை பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட அனைத்து வகையான விரக்திகளும் குவிந்து கூட்டும் என்பதற்கான சரியான உதாரணம் இங்கே. இத்தகைய வெகுஜன ஆக்கிரமிப்பு குழு விரக்தியை அதிகரிக்கும் தலைமைத்துவத்திற்கு வழிவகுக்கிறது. சில தலைவர்கள் இதை சமூக பொறுப்புணர்வுடன் செய்கிறார்கள் மற்றும் அகிம்சைக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். மற்ற தலைவர்கள் தாங்கள் ஈர்க்கும் பின்தொடர்பவர்களின் வகையின் உணர்ச்சி தீவிரவாதத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் மற்றும் தங்கள் சொந்த தனிப்பட்ட அதிகாரத்தை வெளிப்படுத்தும் மகிழ்ச்சிக்காக வன்முறை ஆக்கிரமிப்பை தூண்டுகிறார்கள். சந்தேகத்திற்கு இடமின்றி ஆரம்ப விரக்திகள் நியாயமானவை. சந்தேகத்திற்கு இடமின்றி அவற்றை ஏற்படுத்திய நிலைமைகள் சரிசெய்யப்பட வேண்டும், மேலும் காலப்போக்கில் பெருமளவில் தணிக்கப்படும். இருப்பினும், இத்தகைய வெகுஜன ஆக்கிரமிப்பின் வன்முறை மற்றும் விரோதம், குறிப்பாக இந்த கோரிக்கைகள் அனைத்தும் இப்போது முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அச்சுறுத்தல்களுடன் கூடிய சமரசமற்ற கோரிக்கைகள், ஆக்கிரமிப்பு இயக்கப்படும் மில்லியன் கணக்கானவர்களிடையே தீவிர விரக்தியை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விரக்திகள் ஒரு எதிராக்கிரமிப்பை உருவாக்கியுள்ளன. இது பல ஆண்டுகளாக இந்த பிரச்சினைகளுக்கு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்வுகளை தாமதப்படுத்தும், உள்நாட்டுப் போரை போன்ற வெளிப்படையான மற்றும் அடக்கப்பட்ட வெறுப்பு மற்றும் விரோதத்தின் வடுக்களை விட்டுச் செல்லும். அரசியல் நன்மைகளுக்காக அடையாள மற்றும் மேலோட்டமான தீர்வுகள் கட்டாயப்படுத்தப்படலாம், மேலும் நல்லெண்ணம் கொண்டவர்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுகிறார்கள். ஒருநாள் ஆக்கிரமிப்பின் விரோதத்தை தணிப்பார்கள், இதனால் அது உருவாக்கிய எதிர் ஆக்கிரமிப்பை கலைப்பார்கள். அமெரிக்காவில் உள்ள அனைத்து நீக்ரோக்களும் விரக்தியடையவில்லை, அல்லது அவர்கள் விரக்தியடைந்த அளவிற்கு அவர்கள் தங்கள் ஆக்கிரமிப்பை தனிப்பட்ட சாதனைக்கான வழிகளில் செலுத்தவில்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். இரண்டிலும் அவர்களுக்கு விரோதமான ஆக்கிரமிப்பு இல்லாதது அவர்களின் ஏற்றுக்கொள்ளல், புகழ், பாராட்டு மற்றும் சாதனைகளை சாத்தியமாக்கியுள்ளது. அவை பல வெள்ளையர்களை விட மிக அதிகம். உதாரணமாக, நீக்ரோ பொழுதுபோக்கு கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், கல்வியாளர்கள், வணிகர்கள், அரசாங்க தலைவர்கள் மற்றும் பல நீக்ரோக்கள் உள்ளனர். அவர்களைப் பற்றி இந்த நாடு மிகவும் பெருமை கொள்கிறது, மேலும் அவர்களை அது முற்றிலும் இனமற்ற உணர்வோடு ஏற்றுக்கொண்டு போற்றுகிறது.
வெள்ளையர்களுக்கு சமமானவர்களாக நீக்ரோக்களை ஏற்றுக்கொள்வதும் ஒருங்கிணைப்பதும் அமெரிக்க ஆயுதப் படைகளில் எல்லா வகையிலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த நோக்கத்தை நீக்கியதன் நேரடி விளைவாக, ஆயுதப் படைகளில் சம உறுப்பினர்களாக அவர்களின் நிலை அல்லது ஏற்றுக்கொள்ளல் குறித்து நீக்ரோ விரக்தி இல்லை, மேலும் வெள்ளை சக வீரர்களிடம் எந்த ஆக்கிரமிப்பு உணர்வும் இல்லை. ஏதேனும் விரக்தி இருந்தால், அதை ஏற்படுத்தும் ஆக்கிரமிப்பு எதிரியை நோக்கி செலுத்த வேண்டிய அவசியத்தால் விரைவில் அகற்றப்படும். ஆயுதப் படைகளில் சமமான, ஒருங்கிணைந்த, ஏற்றுக்கொள்ளப்பட்ட, விரக்தியற்ற நீக்ரோ திறமை, தைரியம் மற்றும் வீரத்தால் தன்னை வேறுபடுத்திக் கொண்டுள்ளார். இது அவரது வெள்ளை தோழர்கள் மற்றும் முழு தேசத்தின் பாராட்டையும் பெற்றுள்ளது. பொது வாழ்வில் விரக்தியடையாத, வெற்றிகரமான நீக்ரோவையோ அல்லது ஆயுதப் படைகளில் விரக்தியடையாத, வீரமிக்க நீக்ரோவையோ தெருக்களில் ஆர்ப்பாட்டம் செய்து, ஆர்ப்பாட்டம் செய்து, கலவரம் செய்யும் விரக்தியடைந்த, சமூக ரீதியாக ஆக்கிரமிப்புடன் ஒப்பிடும்போது வேலையில் விரக்தியாக்கிரமிப்பு சுழற்சியின் வியத்தகு உதாரணம் உங்களிடம் உள்ளது. விரக்தி நீங்கும்போது ஆக்கிரமிப்பு நீங்குவதை நீங்கள் தெளிவாகக் காணலாம். நாடுகளுக்கு இடையேயான போர்களுக்கு இது ஒரு காரணமாகும் என்பதை நீங்கள் மிகப்பெரிய அளவில் பகுப்பாய்வு செய்யலாம். வலுவான தேசியவாத உணர்வுகள், இன இணக்கமின்மை, உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஆசைகள் மற்றும் வெறும் பேராசை காரணமாக நாடுகள் மற்ற நாடுகளில் பெரும்பாலும் விரக்தியை ஏற்படுத்தும் செயல்கள் மற்றும் அறிவிப்புகளைச் செய்கின்றன. இந்த தேசிய விரக்திகள் விரக்தியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் ஆக்கிரமிப்பு உணர்வுகளை ஏற்படுத்துகின்றன. பெரும்பாலும் அது தூண்டும் விரக்தி மற்றும் ஆக்கிரமிப்பு உணர்வுகளை குறைப்பதற்கு அல்லது நீக்குவதற்கு பதிலாக ஒவ்வொரு நாடும் விரக்தி ஆக்கிரமிப்பு சுழற்சியை அதிகரிக்கிறது. விரக்தி ஆக்கிரமிப்பு எவ்வளவு அதிகமாக அதிகரிக்கிறதோ அவ்வளவு குறைவாக அது அடக்கப்படுகிறது, மேலும் அது மிகவும் வெளிப்படையாகவும் விரோதமாக மாறும். இந்த அதிகரிப்பு நிறுத்தப்படாவிட்டால் அல்லது கட்டுப்படுத்தப்படாவிட்டால் இறுதி முடிவு போர்தான். எனவே இப்போது நாம் விரக்தியால் ஏற்படும் ஆக்கிரமிப்பை குழந்தை பருவ நடத்தையில் அதன் ஆரம்ப தோற்றத்திலிருந்து இளமை பருவ பிரச்சினைகள், மகிழ்ச்சியற்ற திருமணங்கள், வணிகச் சிக்கல்கள், குழு எதிர்ப்புகள் மற்றும் சர்வதேச உறவுகள் மூலம் ஆராய்ந்துள்ளோம். பட்டியல் முடிவற்றதாக இருக்கலாம், ஆனால் விவாதிக்கப்பட்ட பிரிவுகள் மூன்று முடிவுகளை உருவாக்க போதுமானவை.
1. ஆக்கிரமிப்பு எப்போதும் விரக்தியின் விளைவாகும், மேலும். 2. விரக்தியால் ஏற்படும் ஆக்கிரமிப்பு பொதுவாக சிறந்த நிலையில் விரும்பத்தகாததாகவும் மோசமான நிலையில் பேரழிவை ஏற்படுத்துவதாகவும் இருப்பதால் அதைத் தவிர்க்க வேண்டும் அல்லது நீக்க வேண்டும், தவிர. 3. குறிப்பிட்ட விரக்தி ஆக்கிரமிப்பு இருப்பது அதை தவிர்ப்பதன் அல்லது நீக்குவதன் விளைவுகளை விட விரும்பத்தக்கது. முதல் இரண்டு முடிவுகள் இப்போது தெளிவாக இருக்க வேண்டும். மூன்றாவது அத்தியாயம் வலியுறுத்தப்பட வேண்டும், இல்லையெனில் இந்த அத்தியாயம் எந்த விலையிலும் அமைதியை பாதுகாக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. எனவே, வெளிப்படையான அல்லது அடக்கப்பட்ட ஆக்கிரமிப்பை ஏற்படுத்தும் சில விரக்திகளை தவிர்ப்பதற்கான அல்லது நீக்குவதற்கான பல்வேறு முறைகளை நாம் ஆராய்வதற்கு முன், அடிபணிந்த அனுமதியால் தணிக்க முயற்சிக்கக்கூடாத விரக்திகள் உள்ளன என்பதை ஒப்புக்கொள்வோம், ஏனெனில் அத்தகைய அனுமதியின் விளைவுகள் விரக்திகளால் ஏற்படும் ஆக்கிரமிப்புகளை விட மிக மோசமாக இருக்கும். சில சுருக்கமான எடுத்துக்காட்டுகள் போதுமானவை. உங்கள் இளம், அனுபவமற்ற டீனேஜ் மகள் தான் விரும்பும் அளவுக்கு இரவில் வெளியே டேட்டிங் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்துகிறாள். அவளுடைய டேட்டிங் நேரங்களை நீங்கள் கட்டுப்படுத்தினால், அவளுடைய ஆசைகளை நீங்கள் விரக்தியடையச் செய்வீர்கள், அதில் அவளுடைய குழுவில் அவளுடைய அந்தஸ்தும் அடங்கும். விரக்தியின் விளைவு, அவள் உங்களிடம் ஆக்ரோஷமான அணுகுமுறையில் வெளிப்படும், மேலும் வீட்டில் விரும்பத்தகாத சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும், அவள் தாமதமாக டேட்டிங் செய்வதால் ஏற்படக்கூடிய சமூக, தார்மீக மற்றும் பிற ஆபத்துகளை விட நீங்கள் அதை விரும்புகிறீர்கள். எனவே நீங்கள் அவளுடைய டேட்டிங் நேரங்களை கட்டுப்படுத்தி, உங்கள் கட்டுப்பாட்டால் ஏற்படும் விரக்தியாக்கிரமிப்பின் விளைவுகளை ஏற்றுக்கொள்கிறீர்கள். தொடரும்.